Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சுவையான முட்டை குழம்பு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை குழம்பு செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 3 லவங்கத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கூடவே 3 பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்க ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா மசாலா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவியில் தேங்காய் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே கொதி வரட்டும். இது கொதி வர சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 1/4 மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இப்போ நம்ம கிரேவி நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கிரேவியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கிரேவியில் இருக்கிற பிரிஞ்சலியை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து 5 முட்டையை நம்ம கிரேவியில் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பவுலில் தனித்தனியாக உடச்சி ஊற்றிக்குங்க. ஏன்னா ஒரு சில முட்டை அழுகி இருக்கும். இந்த மாதிரி பவுலில் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க. இப்போ எல்லா முட்டையும் சேர்த்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம முட்டை பாதி அளவு குக் ஆகிடுச்சு. எண்ணெய் அடி பிடிக்கிறதுனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள், முட்டை உடையாத அளவுக்கு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான உடச்சி ஊற்றினா முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரியே முட்டை குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.